அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் ஈத்து கறவை மாடு கன்று போட்டு 25 நாள் ஆகுது. கன்று வந்து கெடேரி கன்று. மாடும் சுழி சுத்தம், கன்றும் சுழி சுத்தமான கன்று. இதன் விலை பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இதனுடைய பால் திறன் பார்த்திங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 5, 10 லிட்டரு இப்போ கறந்துட்டுருக்குது. நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் Valar Farm7 YouTube சேனலில் உங்கள் கால்நடைகளை விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டிஸ்கிரிப்ஷன் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.